வணக்கம் நண்பர்களே. அரசியல்ல இருக்காரோ இல்லையோ, தொடர்ந்து அரசியல் அவரை சுத்தி இரு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். Superstar Rajinikanth அவர்களை பத்தி தான். அவர் வந்து அரசியலே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்னாலும் அவரை சுத்தி தான் அந்த அரசியல் பேச்சுக்கள் இருந்துகிட்டே இருக்கும். அண்மையில் நடந்த அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பேசுனது, அதற் அதற்கு எதிர்வினைகள், திமுகவில் என்ன மாதிரி அதை எடுத்துக்கிட்டாங்க, அல்லது அவர் Durai Murugan ஐ குறிப்பிட்டு பேசினார் இல்லையா, அந்த Durai Murugan அதை எப்படி எடுத்துக்கிட்டாரு, இதையெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க இந்த இரண்டு மூன்று நாட்களாக. Rajinikanth சொன்னது வந்து ஒரு தமாஷா சொல்ற மாதிரி, நகைச்சுவையா சொல்ற மாதிரியே அங்க இருக்கிற பிரச்சனையை நாசுக்கா சுட்டி காட்டினார். அதை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து உடனே அதை ஒத்துக்கிட்டார். ஆமா, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை சமாளிக்கிறது பெரிய கஷ்டம்தான், அதே போல இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு இளையவர்களுக்கு வழிவிடாம அந்த பொறுப்புகள்ல அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவரு கைத்தட்டி ரசிச்சு சிரிச்சு அதை ஒத்துக்கிட்டாரு. அதே போல அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த பலரும் அதை வந்து அவங்க ஒத்துக்கிற விதமா கைத்தட்டி ரசிச்சதை நீங்க பார்த்துருப்பீங்க. குறிப்பா Durai Murugan ஐ பத்தி Rajinikanth அடிச்ச கமெண்ட்டை அந்த பார்வையாளர் வரிசையில் உட்கார்ந்திருந்த தயாநிதி மாறன் வந்து வெகுவாக ரசித்து சிரிச்சதை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுவும் Durai Murugan முகத்தை பார்த்தே வந்து அவர் கைத்தட்டி சிரிச்சார். அடுத்த நாள் வந்து இந்த பிரச்சனை, அதாவது ரஜினி பேசி முடிச்ச பிறகு இது வந்து அப்படியே வைரல் கண்டென்ட் ஆயிடுச்சு எல்லார் மத்தியிலையும். ஆஹ் அடுத்த நாளே வந்து Udhayanithi Stalin வேற ஒரு கூட்டத்துல இந்த பேச்சை சுட்டி காட்டி அவர் வந்து இளைஞர்களுக்கு பெரியவங்க வழிவிடணும், அவங்களை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போகணும் அப்படின்றத Rajinikanth பேச்சை சுட்டி காட்டி உதயநிதி ஸ்டாலின் சொல்றார். அப்படின்னா அவர் வந்து அடுத்து முதல்வர் பதவிக்கு வர இருக்கிறவர் அவர் தான், அடுத்து துணை முதல்வராக ஆக போறாரு. அப்படி ஆகும்போது என்னென்ன தடைகள், யாரு தடையா இருக்காங்க, யார் முட்டுக்கட்டையா இருக்காங்க அப்படிங்கிறத Udhayanithi Stalin நல்லா புரிஞ்சிருக்காரு. அதை வந்து அவரு மறைமுகமா அந்த கூட்டத்துல சொல்லிட்டார். ஆனா Durai Murugan ஐ பொறுத்த வரைக்கும் இதை எளிதில் அவரால் எடுத்துக்க முடியல. ஏன்னா அவர் கொஞ்சம் கடுப்பாயிட்டார். எல்லோருமே அவரை பத்தியே சிரிக்கிறாங்க. என்னதான் தமாஷா பேசினாலும் நண்பர் ஒரு நண்பரா இருந்து ஒருத்தர் கமெண்ட் அடிச்சாலும் எல்லாருமே தன்னை ஒரு கேலியா பாக்குறது அல்லது கிண்டலா சிரிக்கிறதுங்கிறத பொறுத்துக்க முடியாது இல்லையா? அந்த வகையில பதிலுக்கு அவர் ரஜினி பத்தி ஒரு கமெண்ட் அடிச்சார். எல்லாரும் இப்போ சினிமாவில கூட தான் வயசாகி பல்லு போய் தாடி வளர்த்துக்கிட்டு தள்ளாத வயசுலையும் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களால இளைஞர்களுக்கு வழிவிடலை, இளம் நடிகர்கள் வர முடியல அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு அவர் கேட்டார்.
அவரு கேட்டது அவருடைய ஆதங்கம் தான். ஏன்னா எல்லாரும் என்ன மட்டும் கிண்டல் பண்றீங்களே, சினிமாவில் அவர் இப்படி இருக்காரு அப்படின்னு அவரு சொல்றாரு. ஆக்சுவலா வந்து Durai Murugan உக்கு சினிமா தெரியலன்னு அர்த்தம் இதுக்கு. ஏன்னா அவர் வந்து இதை வேற மாதிரி சொல்லியிருக்கலாம். அவர் வந்து இங்க என்னமோ Rajinikanth குறுக்கப்படுத்திட்டு யாருக்கும் வழிவிட மாட்டேன், எந்த நடிகரும் மேல வரக்கூடாது, நான் மட்டும்தான் அந்த இடத்துல இருப்பேன் அப்படின்னு சொல்றதா நினைச்சு வந்து அவர் சொன்னார். அவர் Rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, அவருக்கு இருக்கிற அந்த மக்கள் ஆதரவு, இதெல்லாம் வந்து இயல்பா இருக்கிறது. அவர் எந்த இடத்துலயும் வந்து தானா போய் தேடி பிடிச்சி வலுக்கட்டாயமா அதை இழுத்துக்கிறார். அல்லது அவருக்கு ம மரியாதை போயிட்டு வாய்ப்பு இல்லாம ஒரு பரிதாப நிலையில இருந்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க கொடுங்கன்னு போயிட்டு எல்லாரையும் பிடிச்சி கெஞ்சல் அவர். இந்த இந்த நிலைங்கிறது இயல்பா உருவாகி இயல்பா அப்படியே வந்து நிலைச்சிருக்கு. அதனால வந்து Rajinikanth நம்பர் ஒன் அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. கோடிகள் பல கோடிகள் வந்து அவருக்கு சம்பளமா கொடுக்குறாங்க. பல நூறு கோடி செலவில் அவர் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால Durai Murugan உடைய அந்த ஒப்பீடே தப்பு. இன்னொன்னு, Rajinikanth தனக்கு அடுத்த நிலை நடிகர்கள் யாரையும் வந்து காலை வாரி விடல அல்லது வரவிடாம தட்டி வைக்கல, பிடிச்சி அழுத்தவே இல்லை. நல்லா வாங்கப்பா, நல்லா மேலே வாங்க, என்ன இடத்த பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதுதான் ஆரோக்கியமான சினிமா அப்படின்னு பல இடத்துல அவர் சொன்னவர் தான். அதனால Durai Murugan உடைய அந்த கமெண்ட் வந்து தவறான ஒண்ணு இருந்தாலும் கூட இந்த கமெண்ட்டை திரும்ப ரஜினி கிட்ட கேட்குறாங்க. நீங்க இப்படி சொன்னீங்க, Durai Murugan அதுக்கு எப்படி சொல்லிட்டாரு, நீங்க இதை எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு ரஜினி கேட்குறாங்க. அதுக்கு ரஜினி, அதாவது விசாகப்பட்டினத்துக்கு Coolie படப்பிடிப்புக்காக செல்லும் வழியில் பத்திரிகையாரங்க இதை கேட்டாங்க. அதுக்கு ரஜினி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அவர் என்ன சொன்னாருங்கிறத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லைங்க, அவருடைய நண்பர், என்னுடைய பழைய நண்பர், நெடுநாளைய நண்பர், அதனால அவர் அடித்த கமெண்ட்டை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, அதை நான் அதை பற்றி நான் கேர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் Rajinikanth. திரும்ப விடுவாங்களா? அப்படியே இந்த பக்கம் வந்து Durai Murugan ஐ வந்து பார்க்குறாங்க. Durai Murugan கிட்ட கேட்குறாங்க, நீங்க ரஜினி பத்தி இப்படி சொன்னீங்க, ஆனா ரஜினி கிட்ட நாங்கள் கேட்கும்போது அவர் வந்து இப்படி பதில் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்கு Durai Murugan திரும்ப பழைய ஃபார்முக்கு போயிட்டார், கூல் ஆயிட்டாரு. அவர் என்ன சொன்னாரோ அதே தாங்க நானும் சொல்றேன், அவர் என்னுடைய பழைய நண்பர், அவரு நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள், எங்களுக்குள்ள இந்த கமெண்ட் அடிச்சுக்கிறத நீங்க ஏன் பெரிய விஷயமா பாக்குறீங்க அப்படின்னு ரொம்ப இயல்பா அவர் சொல்லிட்டு போயிட்டார். இந்த இடத்துல ஒரு விஷயத்த வந்து நம்ம நினைவு படுத்தணும். என்னன்னா, ரஜினி ரசிகர்களுடைய மெச்சூரிட்டி எனக்கு உண்மையிலேயே ரொம்ப இந்த முறை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா, Durai Murugan Rajinikanth இப்படி சொன்ன உடனே Durai Murugan ரியாக்ட் பண்ண விதம் இருக்கு பாருங்க. அதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் கொந்தளிச்சு போய் தாறுமாறா வந்து Durai Murugan ஐ போட்டு வறுக்க ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு தான் நான்லாம் நினைச்சேன். ஆனா ஆச்சரியம் என்னன்னா, ரொம்ப கூலா இந்த ரசிகர்கள்லாம் Durai Murugan சொன்ன கமெண்ட் எல்லாம் பெரு பெருசாக எடுத்துக்காதீங்க, அதை பொருட்படுத்தாதீங்க, அதுக்கு வந்து ரியாக்டே பண்ண வேணாம் நம்ம அப்படின்னு வந்து சொன்னதை இந்த வாட்ஸ்அப்பில் பல குழுக்கள் இருக்குது. ரஜினிக்கான குழுக்கள் வந்து நிறைய, ரஜினி ரசிகர்களுக்கான குழுக்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு குழு, அந்த குழுவில் இருக்கிற நண்பர்கள் வந்து இந்த மாதிரி கமெண்ட் இந்த மாதிரி பரிமாறிக்கிட்டதை பார்த்தபோது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதுதான் மெச்சூரிட்டி லெவலுங்கிறது. இதுவே வந்து வேற யாராவது ஒரு நடிகராக இருந்து அந்த நடிகரின் ரசிகர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த இணையதளத்துல வந்து அவங்க தான் இந்த ஆபாச குப்பைகளா திரியிறாங்கல்ல, இந்த பசங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, எப்படி பொங்கியிருப்பாங்க, எவ்வளவு கேவலமா நடந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஆனா இங்க ரஜினி ரசிகர்கள் அவ்வளவு பக்குவமா நடந்துக்கிட்டாங்க. அதனுடைய விளைவு பாருங்க, இரண்டே நாள் தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் அடுத்தடுத்து இரண்டு மூன்று நாட்கள் நடக்குது. அடுத்த இரண்டே நாட்கள்ல இந்த ரசிகர்கள் என்ன சொன்னாங்களோ அது அங்க நடக்குது. Durai Murugan சொல்றதை நம்ம பெருசா எடுத்துக்க வேணாம், தலைவர் வந்து ஒருபோதும் வந்து அதை சீரியஸா எடுத்துக்க மாட்டாரு, நம்ம வந்து அதுக்காக கமெண்ட் அடிக்காம நம்ம அமைதியா இருந்துருவோம், இது அமைதியை விட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதைத்தான் வந்து பின்னாடி ரஜினி சார் வந்து ரொம்ப கூலா சொல்றாரு. அதுக்கு Durai Murugan இன்னும் கூலா பதில் சொல்லி பழைய மாதிரி சகஜமான ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. இதை மீடியாவில் இருக்கிற அதாவது அந்த ரெப்யூட்டட் மீடியா ஹவுசஸ் இருக்கு இல்லையா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா அல்லது இந்த இந்து, இந்த மாதிரி பத்திரிகைகள் எல்லாம் ரொம்ப பக்குவமா வந்து எழுதுனாங்க. யாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் உசுப்பேத்துற மாதிரி வந்து எந்த செய்தியுமே போடலை. இரண்டு பழைய நண்பர்கள் கமெண்ட் அடிச்சுக்கிட்டாங்க, இந்த கமெண்டால அரசியல் உலகமே கலகலப்பா இருக்கு அப்படிதான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் செய்தி போட்டிருந்தாங்க, ஹிந்துல அப்படிதான் செய்தி போட்டிருந்தாங்க. இது ஒரு ஆரோக்கியமான மீடியாவில் ரொம்ப ரொம்ப அந்த சிக்கு ஒரு மாதிரி ரொம்ப நினைக்கவே அருவருப்பான ஒரு நிலையை நோக்கி போய்கிட்டு இருந்தார் அந்த மீடியா உலகத்துல. இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு அந்த செய்தியை கொண்டு போற விதம், தேவையற்ற அந்த சண்டை சச்சரவுகளை மூட்டாம இரண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டு இருந்தது, அதை நம்மளும் அப்படி ஜாலியாக எடுத்து போவோம் அப்படிங்கிற மன மனநிலையோட வந்து செய்திகளை ப்ரெசென்ட் பண்ண விதம் இருக்கு, அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பக்கம் ரசிகர்கள் மத்தியிலும் சரி, அதே போல மீடியா உலகிலும் சரி, இந்த விஷயத்தை அவங்க ஹேண்டில் பண்ண விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சண்டை மூட்டி விடாத மாதிரி மிக பக்குவத்தோடையும் பொறுப்போடையும் வந்து நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் இதை பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி அந்த ஆரோக்கியமான ஒரு போக்கு தொடரணும். அதாவது அது கலைஞர் ஆரம்ப கட்டத்துல கலைஞர் காலத்துல இருந்தது, எம்ஜிஆர் காலத்துல இருந்தது. அதன் பிறகு அப்படி ஒரு நிலை இல்லாம போச்சு. இப்போ முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் காலத்துல திரும்ப அந்த நாகரிகம் அப்படிங்கிறது திரும்புற மாதிரி தெரியுது. அது தொடர்ந்தால் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும்.